எனக்கும் என்னுடைய பார்ட்னருக்கும் இடையில டெய்லி டெய்லி புது புது ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது ஒன்றின் பின்னாடி ஒன்றா க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ என் பார்ட்னர் பண்ணுற சில விஷயங்களெல்லாம் என்னால் சகிச்சிக்கவே முடியலை. என்னவோ அவங்க முன்னாடி மாதிரி இல்லையோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் நான் அவங்கள ரொம்பவுமே சந்தேகப்படுறேன். அவங்கள ரொம்பவுமே மனசை ஹர்ட் பண்ணுற மாதிரி ரியாக்ட் பண்ணிடுறேன். ஸோ அவங்கள நான் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ரியாக்ட் பண்ணிவிட்டு நானும் உட்காந்து மனசு கஷ்டப்பட்டு அழுகிறேன். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் ஸ்டாப் ஆகணும். எனக்கு ஏன் அவங்க மேலே சந்தேக உணர்வுகள் வருது? நான் என்ன மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன்? டெய்லி டெய்லி எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டைகளெல்லாம் இனிமேல் வராமல் பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நானும் என் பார்ட்னரும் முன்னாடி மாதிரி ஹெல்த்தியாக சண்டை இல்லாமல் ஹாப்பியாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்காக நான் மேனிஃபெஸ்டேஷன் ட்ரை பண்ணுறேன். மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ணி 1 or 2-3 days தான் ஆகுது. பட் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிடுவேன், ஒரு 2 நாள் 3 நாள் ஆகிடும். அந்த ஆன பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பார்ட்னருக்கும் எனக்கும் மறுபடியும் சண்டை வரும். ஏன் இப்படி சண்டை வருது? ஒருவேளை நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடாது, இதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்களா? இல்லை நான் எங்கே தப்பு செய்கிறேன்? ஒருவேளை நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு ஒர்த்தான பர்சன் இல்லையா? ஸோ இது போல் நடக்கவே நான் நல்லா யோசித்து பார்த்துட்டு, ஓகே நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலே நடக்கிறது எல்லாம் கெட்டதாகவே நடக்குது, எந்த யூஸும் இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதையே ஸ்டாப் பண்ணிடுறேன். நான் இப்போ என்ன செய்கிறது? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த யூனிவர்ஸ் எனக்கு என்ன தான் வச்சுருக்காங்க? எனக்கு அழகான வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா? என் பார்ட்னர் கூட நான் சந்தோஷமாக அகெயின் வாழுவேனா வாழ மாட்டேனா? இப்படியே பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கும் வாழுறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க ரீசன்ட் டேஸில் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இதே கேள்வியோட நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவாக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒன், நாம் புரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரு ஹேபிட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஹேபிட் அப்படின்னா என்ன? இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். மார்னிங் நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே வாக்கிங் போகிறீங்க, அல்லது மெடிடேஷன் பண்ணுறீங்க, அல்லது ப்ரஷ் பண்ணுறீங்க. இதெல்லாம் ஒரு ஹேபிட் தானே. ஸோ இதெல்லாம் நல்ல ஹேபிட் தான், கரெக்டுங்களா? ஸோ இதெல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம், இது வேண்டாம் நமக்கு.
அதற்கு பதிலாக மார்னிங் எழுந்திரிச்ச உடனே டாய்லெட் போகும்போது சிகரெட் பிடிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க, எத்தனையோ பேர் என் கிளாஸுக்கும் வரீங்க. ஓகேங்களா? மார்னிங் எழுந்திரிச்ச உடனே எனக்கு சிகரெட் பிடிச்சா மட்டும்தான் என்னால் டாய்லெட் போக முடியுது அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்ச உடனே சிகரெட் பிடிக்கிறது ஒரு ஹேபிட், கரெக்டு தானே? ஹேபிட் தானே? எஸ், ஹேபிட் தான். ஸோ இந்த ஹேபிட்டை ரிப்பீட்டடாக பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த ஹேபிட் நம்மளுடைய பிரெயினில் நல்லா ஸ்ட்ராங்காக ப்ரோக்ராம் ஆகிடும். இப்போது திடீர்னு ஒரு நாள் நம்ம காலையில் டாய்லெட் போகும்போது நம்ம டாய்லெட்டில் வந்து ப்ளீடிங் ஆகுது, அல்லது நமக்கு ஏதோ ஒன்று இருமல் வந்துட்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அந்த ஹேபிட்னால ஒரு ப்ராப்ளம் ஒன்று க்ரியேட் ஆகுது. நீங்கள் சிகரெட் பிடிச்சதுனால தான் இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, அதுவும் மார்னிங் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் சிகரெட் பிடிச்சதுனால இந்த ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க, அல்லது நீங்களே பர்சனலாக கண்டுபிடிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய ஹேபிட்லேருந்து ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ அதை கைவிடணும் அப்படிங்கிற ஒரு தருணமும் வந்துருச்சு. இப்போ கைவிட்டுற முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் ஸ்மோக் பண்ணுவீங்க? கைவிட்டுருக்கீங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே? முடியாது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக 10 சிகரெட் அப்படிங்கிறது 9ஆக மாற்றி, அதை 8ஆக மாற்றி, அப்படியே குறைச்சி கொண்டுட்டு வரும் பொழுது மறுபடியும் எங்கேயாவது ஒரு விஷயம் ட்ரிகர் ஆகும்போது மறுபடியும் அந்த ஹேபிட்டை மறுபடியும் அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் நடக்கும். நான் சிகரெட்லாம் விட்டுட்டேன்னு சொல்லுவாங்க, மறுபடியும் அதை பேட்சப் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட், விடாப்பிடியாக நம்ம பிரெயினில் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டை நம்மளால் விட முடியுமா அவ்வளோ ஈஸியாக அப்படின்னு கேட்டாலே நிச்சயமாக பெர்மனண்ட்டாக நம்மளால் விடவே முடியாது. அதுக்கு சில தெரப்பீஸ் எல்லாம் இருக்குது. அதற்கு இல்லை தெரப்பீஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை, நானே ஸ்ட்ராங்காக இருந்து அந்த ஹேபிட்டை மாற்றிக்க போகிறேன்னு விடாப்பிடியாக இருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ விடாப்பிடியாக இருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு ஒரே அடியாக கைவிட்டுடுவாங்க. அப்படி கைவிடும் பொழுது என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? அவங்க எதெல்லாம் ஓவர் கம் பண்ணுவாங்க தெரியுமா? ரொம்ப தவிப்பு வரும். ஐயோ இப்போ சிகரெட் பிடிக்கணும், எனக்கு கோபம் வருது, என்னால் சிகரெட் பிடிக்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி தூண்டும். ஓகேங்களா? மனம் ரொம்ப குழப்பத்துக்குள்ளே ஆளாகும். ஸோ அதெல்லாம் அவங்க ஓவர் கம் பண்ணி, அதெல்லாம் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு தான் ஓவர் கம் பண்ணி 1 or 2 இயர்ஸுக்கு ட்ராவல் பண்ணுறவங்க ரேரான நபர்கள் தான். அவங்களுடைய மனசை அந்த அளவுக்கு அவங்க கட்டுப்படுத்தி அடக்கி ஆண்டு தான் அதை ஓவர் கம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது ஒரு ஹேபிட். கரெக்டாக நாம் ஒரு செயல் செஞ்சோம், அந்த செயல் நம்ம பிரெயினில் போய் ஸ்ட்ராங்காக உட்காந்துக்குச்சு, அது இப்போ இல்லாமல் நம்மளால் வாழ முடியல அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஸோ அதை விடுறதுக்கு பல காலம் ஆகி அதற்கு பிறகு தான் அவங்க விடுறாங்க. அதுலேயும் ரேரான மனிதர்கள் தான் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியுது. ஸோ இந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போது நம்மளுடைய மனசு, ஓகேங்களா, என்னுடைய ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாங்க, என் ஹஸ்பண்ட் என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது, என் ஹஸ்பண்ட் வந்து ராத்திரியில் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, யார்கிட்டயோ இருந்து மெசேஜ் வந்துச்சு, அது யாருடைய நம்பர், ஓகே என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி திட்டிடலாம், திட்டினதுக்கு பிறகு அவர் அதுக்கப்புறம் கரெக்டாக நடந்துப்பார், இந்த மாதிரியெல்லாம் உங்கள் ஹஸ்பண்டை பற்றி உங்கள் பார்ட்னரை பற்றி திரும்ப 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 நீங்கள் நெகட்டிவாக தாட் கொடுத்து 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 பதிவு செய்கிறீங்க. எங்கே பதிவு செய்கிறீங்க? உங்களுடைய ஆழ் மனசில் ஸ்ட்ராங்காக பதிவு செய்கிறீங்க. முன்னாடி பார்த்தது கூட ஒரு ஹேபிட், அதை கூட நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் ரொம்ப எஃபோர்ட் போட்டு கஷ்டப்படுத்தினா கண்டிப்பாக நம்மளால் மாற்றிக்க முடியும். ஆனால் இங்கே பாருங்கள், சந்தேக உணர்வுகள், தாழ்வு மனநிலை, கோவ உணர்வுகள், அடுத்து ஜேம்ஸ் பாண்டு வேலை பார்க்குறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்து நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ட்ராங்காக சேவ் பண்ணுறோம். ஸோ மனசு அப்படிங்கிறது எங்கே இருக்குது நல்லா யோசிச்சு பாருங்கள். மனசுங்கிறது எங்கே இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. குறிப்பிட்டு ஹார்ட்டில் இருக்கா இல்லை பிரெயினில் இருக்கா தெரியாது. ஆனால் அது ஸ்ட்ராங்காக பதிவாயிடுச்சுல்ல. அதாவது ஒரு ஹேபிட்டை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது பல இடையூறுகள் வருதில்ல. அதே போல தான் மனசுக்குள்ளே சேவாகி இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மாற்றிக்கலான்னு முயற்சி செய்யும் பொழுது நிறைய இடையூறுகள் வரும். ஓகேங்களா? அதை எப்படி ஓவர் கம் பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டம்தான். ஸோ மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணும் பொழுது நிச்சயமாக பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு நெகட்டிவாக தோணும், நீங்கள் கோவப்படுவீங்க, உங்கள் பார்ட்னரும் தப்பு தப்பாக முரண்பாடாக பண்ணுவாங்க, யாருடா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நீங்கள் அக்ரெசிவாக மாறிடுவீங்க. ஸோ இதை எப்படி ஓவர் கம் பண்ணி நம்மளுடைய பார்ட்னர் கூட ஹாப்பியாக வாழ்கிறது அப்படின்னா, முதல்ல நீங்கள் உங்கள் ஆழ்மன பதிவுகளில் ஒரு சின்ன மாற்றத்தையாச்சும் நீங்கள் உருவாக்கணும். தேவையில்லாத தவறான பக்கங்கள் நம்மளுடைய மனசுக்குள்ளே இருக்கும். சந்தேகம் எங்கேருந்து உருவாச்சுன்னு சொல்ல முடியாது. கோவ உணர்வுகள் ஏன் அவங்கள பார்த்த உடனே சந்தேகப்படணும், அதை போய் செக் பண்ணணும்னு தோணுதுன்னு தெரியாது, நமக்கே தெரியாது. ஆனால் அவங்க நம்ம கூட நல்லா தான் இருப்பாங்க. என்ன என் ஹஸ்பண்ட் வந்து என்னை பார்த்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத ஃபீலிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா ஆழ்மன பதிவுகள். ஒரு சீரியல் பார்க்குறாங்க, அந்த சீரியலில் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்னா அதையே அப்படியே ஆழ் மனசில் பதிய வச்சுக்கிறாங்க.
பதிய வச்சுக்கிட்டு அதே பார்வையை மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி பார்க்கும்போது நம்ம ஹஸ்பண்டையும் செக் பண்ணுவோமே, ஓகேங்களா? அந்த சீரியலில் இருக்கக்கூடிய அதே ட்ராஜரி நம்ம லைஃப்லேயும் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? ஸோ நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற தாட்டை க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. தனக்கு தானே மண் வாரி போட்டுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் அந்த ஒரு எண்ணம் நம்மளுடைய ஆழ் மனசில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவாயிடுது. ஸோ ஆழ்மன பதிவுகளை நீங்கள் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு குறைந்தபட்ச முயற்சியாவது நீங்கள் எடுத்திருக்கணும். எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் மனசு லேசாக மாறிடுவீங்க. கொஞ்சம் சாஃப்டான இடத்துல, ஸ்மூத்தான இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதற்கு பிறகு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக நெகட்டிவிட்டியே இல்லாமல் ஸ்மூத்தாக உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் ஹாப்பியாக வாழ்வீங்க. ஆனால் நான் நெகட்டிவிட்டியெல்லாம் ரெடியூஸ் பண்ணாமல், என் ஆழ்மன பதிவுகளையெல்லாம் ரெடியூஸ் பண்ணாமல் நான் ஸ்ட்ரெயிட்டாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேன் அப்படின்னா என்னாகும்? கண்டிப்பாக அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் அப்போ தான் தலை தூக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? ஸோ மேனிஃபெஸ்டேஷன் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணும்போது அப்போ தான் நிறைய பிரச்சனைகள் வரும். உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் வரும். அண்ட் சுற்றி இருக்கவங்கெல்லாம் ஒரு மாதிரி வியாடாக ரியாக்ட் பண்ணுவாங்க. நடக்கிறதெல்லாம் பிரச்சனையாகவே நடக்குது, நான் எங்கே போய் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிற அக்ரெசிவ் ஃபீலிங்கும் வரும். ஸோ அதனால் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்பொழுது அந்த நெகட்டிவிட்டியை நீங்கள் ஓவர் கம் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். எத்தனையோ பேர் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவாங்க. போனதுக்கு பிறகு அந்த நெகட்டிவிட்டியை ஓவர் கம் பண்ண முடியாமல் பேக் அடிச்சிருவாங்க. ஐயோ இதை நம்மளால் முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸே கைவிட்டுருவாங்க. ஸோ ஈஸியான பாத், சீக்கிரமாக உங்களுடைய பார்ட்னரும் நீங்களும் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அதற்கு ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு பாத், உங்களுடைய ஆழ்மன பதிவுகளை லேசாக்குங்க. மனசுக்குள்ளே பதிவாக இருக்கக்கூடிய வியர்டான தாட்ஸ், திங்கிங் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மூத்தாக மாற்றணும். அதற்கு பெஸ்ட்டான தெரப்பி தான் ஹிப்னோ தெரப்பி ஹீலிங், ஆழ்மன சிகிச்சை அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ இந்த ஆழ்மன சிகிச்சை அப்படிங்கிற ஹிப்னோ தெரப்பி ஹீலிங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்கள் ஆழ் மனசில் பதிவாகி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு உங்கள் பார்ட்னரை பற்றின நல்ல அபிப்பிராயங்களை முதல்ல நம்ம ஆழ் மனசில் கொண்டு வருவோம். அதற்கு பிறகு நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது ஈஸியாகவே நம்ம பார்ட்னர் நம்மளோட பேச்சை கேட்குற மாதிரியும் நம்ம பார்ட்னர் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியும் மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த தெரப்பி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு ஹிப்னோ தெரப்பி ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் 2 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று Peraatralin Pirappidam, மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த 2 புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.